வணக்கம்ங்க. நான் உங்கள் Kalpana ராஜநாடி ஜோதிடர். ராஜநாடி ஜோதிடர் பார்த்திபன் சார் அவர்களுக்கு என்னோட நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நேரத்தில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது என்ன என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சொந்த வீடு அமைப்பு. சொந்த வீடு யாருக்கெல்லாம் இருக்கும், யாருக்கெல்லாம் இருக்காது அப்படிங்கன்னா, ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா சொந்த வீடு ஒற்றைப்படை ராசிகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பொதுவாக சொந்த வீடு அப்படிங்கிறது நிரந்தரமாகவே இருக்கும். அவங்க ஒரு வாடகை வீட்டுக்கு போகணும், வேறு பக்கம் போய் நம்ம தங்கியிருந்து ஒரு தொழிலுக்காக இருக்கலாம், இல்லை வெளியூர்கள் போய் நம்ம வாடகை வீட்டில் இல்லை இருக்கலாம் அப்படின்னு போனால் கூட அவங்கள அந்த வீட்டில் இருக்க விடுறதில்லை. ஒற்றைப்படை ராசி இருக்கிறவங்க கம்ப கம்பல்சரியாக சொந்த வீட்டில் தான் இருக்காங்க. அப்புறம் இந்த ரெட்டைப்படை ராசிக்காரருக்கு வீடே அமையாதா அப்படின்னு பார்த்தோம்னா அப்படி சொல்ல முடியாது. ரெட்டைப்படை ராசிக்காரருக்கு வீடு அமையும். ஆனால் அவங்க ஃபேமிலியில் ஒரு நபராவது அவங்க ஃபேமிலியில் ஒரு நபராவது ஒற்றைப்படை ராசிகள் இருக்குது உள்ள நபர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த சொந்த வீடு அப்படிங்கிறது இருக்கும். அவங்களோட பாட்டி தாத்தா அப்படிங்கிற யாரோ ஒருத்தர் ஒற்றைப்படை ராசிகள் உள்ள நபர்கள் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு சொந்த வீடு அமையும். பொதுவாக அந்த சந்திரன் ராகு இணைவு இருக்கிறவங்களுக்கு சொந்த வீடுகள் இருந்தால் கூட அதில் எதிர்பார்ப்புகளும் அதில் வந்து வேலைகள் செஞ்சுட்டே இருக்கணும், அந்த வீட்டில் வந்து ஏதாவது ஒரு நம்ம வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணிகிட்டே இருக்கணும், அந்த வீட்டை பற்றிய சிந்தனைகள் அதிகமாகவே இருக்கும். அப்படி இருக்கிற நபர்கள் பார்த்திங்கன்னா வீ வீட்டு ஞாபகமாகவே இருப்பாங்க, வீட்டு மேலே ஆர்வமாகவே இருப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடிய நபர்களை நம்ம பார்க்குறோம். இப்போ என்ன நான் வந்து வீடு வந்து நம்மளுக்கு அமையலை, சொந்த வீடு நம்மளுக்கு இல்லை அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக ஒற்றைப்படை ராசி அதாவது இருக்கக்கூடிய நபர்கள் இருந்தால் அப்படின்னு கண்டிப்பாக வீடு அமையும். நன்றி, வணக்கம்.